இனிய தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு ஞான சித்த ஜோதிடத்தின் அன்பு வணக்கங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பதற்கேற்ப இந்த கடகராசி அன்பர்கள் சிறு விஷயமா இருந்தாலும் அதில் இறங்கி துணிஞ்சு பல சாதனைகளை படைக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். இந்த கடகராசி அன்பர்கள்கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். ரொம்ப அமைதியானவங்களாக, நல்ல ஒரு ஆலோசகராக, ரொம்ப ஒழுக்கமானவங்களாக, மனிதநேயம் அதிகம் உள்ளவங்களாக, குறிப்பாக பார்த்தீங்கன்னா தாய் அன்புக்கு நிகரான ஒரு அன்பு கிடைக்குன்னா இந்த கடகராசி அன்பர்கிட்ட அந்த அன்பு கிடைக்கும். அதே மாதிரி விட்டு கொடுக்குற மனப்பான்மை அதிகம் இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசி தான். அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அன்பாக பழகுவாங்க. பழகிறது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் கடினம். ஆனால் பழகிட்டோம் அப்படின்னா அவங்கள விட்டு பிரியறதுக்கு மனமே வராது. இவங்கக்கிட்ட எதையுமே பார்த்தீங்கன்னா மறைக்காமல் வெளிப்படையாக பேசக்கூடியவங்க. மனதுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்றும் பேச மாட்டாங்க. எல்லாமே வெளிப்படையாக பேசிடுவாங்க. வாழ்க்கையை பற்றி ஒரு தனி சித்தாந்தத்தை வகுத்து அதற்கேற்ப வாழக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். நவீன உலகத்திற்கேற்ப கொஞ்சம் மாறும் குணமுடையவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. குழந்தைகளுக்கு இணையாக பழகக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்களில் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ அந்த கடகராசி அன்பர்கள் இருக்காங்க, அவங்களுடைய குணங்களும் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவான், அஷ்டமஸ்தானத்தில் புதன் சனி பகவான், பாக்கியஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ராகு சுக்கிரன் வக்கரகம் அடைந்திருக்கிறார் சூரியன், தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் குரு, அயனசைன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப அனுசரித்து பேசுறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நன்மையாக அமையும். நண்பர்கிட்ட பகை வேண்டாம். அப்படி பகை ஏற்படுற மாதிரி இருந்தது அப்படின்னா கூட கொஞ்சம் அமைதியாக இருங்க. இந்த டைம் நீங்கள் பகையை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. பிடிவாதத்தை விட்டுட்டு எந்த ஒரு காரியத்திலையுமே கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வெற்றி தேடித்தரும். வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. எதுலேயுமே ஒரு திருப்தி இல்லாத மனநிலை இந்த டைமு உங்களுக்கு தோணும். பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. புதிய முயற்சி ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த முயற்சி மூலிமா நிறைய ஆதாயங்கள் கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த கடகராசி அன்பர்கள் தொழில் வியாபாரம் தொடர்பாக சின்ன சின்ன நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்கி செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நெருக்கடியெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு தெம்பு தைரியம் இந்த டைம் இருக்குது. புது வியாபாரம் தொடங்குறவங்க நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் கூட ஒரு புதிய பொறுப்பு இந்த டைமு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் வேலை பளு அதிகமானாலும் கூட அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ரொம்ப நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக ஊழியர்கிட்ட ரொம்ப சாமர்த்தியமாக பழகிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. குடும்ப விவகாரங்களில் நீங்கள் இந்த டைமு இறங்கி செயல்படுவீங்க. அதை ரொம்ப சாமர்த்தியமாக இந்த டைமு எல்லா விஷயத்தையும் கையாளுவீங்க. எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, நீங்களா இந்த அளவுக்கு சாமர்த்தியமாக பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நீங்கள் செயல்படுவீங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பு இந்த டைம் கிடைக்கும். அதனால் முக்கிய பொறுப்புகள் மூலிமா நீங்கள் ரொம்ப தூரிதமாக செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். கணவன் மனைவியிடையே இந்த டைமு மனம் விட்டு பேசுவீங்க. மனம் விட்டு பேசும்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கொஞ்சம் விட்டு கொடுக்காம எதிர்க்க எதிர்க்க பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து நிதானமாக பேசுகிறது நல்லது. குறிப்பாக இந்த கடகராசி பெண்கள் எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்க மேலிடத்துல இருந்து சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த டைம் வரும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் பதற்றம் வேண்டாம். ரொம்ப நிதானமாக ஒவ்வொரு பாடங்களையும் படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இந்த கடகராசி மாணவர்களுக்கு இருக்குது. கொஞ்சம் கூடுதல் ஆர்வம் செலுத்தி படிச்சிங்கன்னா நிறைய மதிப்பெண் பெறுவீங்க. நிறைய மதிப்பெண் பெறதுனால மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். முடிஞ்சால் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி இந்த கடகராசி மாணவர்கள் படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு யோகமான பலனை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சொந்தங்கள் மூலிமா நிறைய உதவிகள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் அருகில் இருப்பாங்க. எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்களுடைய தொழிலாகட்டும், உங்களுடைய வியாபாரமாகட்டும், எல்லாத்துக்குமே உங்களுடைய நண்பர்கள் இந்த டைமும் பக்கபலமாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். மேலிடத்தோட ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். மேலதிகாரியோட பாராட்டும் இந்த டைமில் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி முழு பலன்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிக்கலாம். சின்ன சின்ன முடியாதவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யறது ரொம்பவும் நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே கையெழுத்து போடுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். பாதையில் ஒரு தெளிவு கிடைக்கும். இதன் வரையிலும் ஒரு குழப்பம் இருந்திருக்கும். இனி உங்களுடைய பாதையில் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. புதிய நண்பர்களால் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு இந்த டைமும் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சக ஊழியர்கள் மூலிமா நிறைய மாற்றங்கள் இந்த டைமும் உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சே பேச மாட்டாங்க. எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. மனதில் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு சம்மந்தமில்லாத பிரச்சனையில் இந்த டைமு நீங்கள் தலையிட வேண்டாம். அதே மாதிரி கருத்து சொல்கிறதையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நீங்கள் சம்மந்தமில்லாத விஷயத்தில் போய் தலையிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியும். கொஞ்சம் கவனமாக இருங்க. முன்னெச்சரிக்கையாக இல்லை அப்படின்னா நீங்கள் தான் பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. செலவுகள் செய்யும்போது கூட கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. புதிய காரியங்கள் ஏதாவது துவங்குறது அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப யோகமான காலகட்டம். புதிதாக தொழில் தொடங்குறது அல்லது புதிதாக வண்டி வாகனம் வாங்குறது, புதிதாக ஏதாவது ஒரு மனை வாங்குறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு நல்ல விஷயங்கள் நீங்கள் தொடங்குறதா இருந்தாலும் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆலோசனை ரொம்ப முக்கியம். உங்களுடைய தாய் தந்தையார்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த தொழில் நல்ல ஒரு லாபத்தை உண்டு பண்ணும். ஏன்னா உங்களுடைய முதல் கடவுள் உங்களுடைய தாய் தந்தை. அவங்கள வணங்கிட்டு அவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு நீங்கள் தொழில் தொடங்குனீங்கன்னா ரொம்ப அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அருகில் இருக்கிற அம்மன் ஆலயங்களுக்கு சென்று 11 முறை வலம் வந்துக்கிட்டு வாங்க. குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன மன சஞ்சலப்பு, அந்த மன கஷ்டம், குழப்பம் இது எல்லாமே தீரும். அதே மாதிரி குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். நீண்ட நாள் பிரச்சனை, உங்களுடைய சொத்து பிரச்சனை, அந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு மனமுருகி அருகில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுடுவாங்க இந்த கடகராசி அன்பர்கள். அப்படி செய்யும்போது மனமுருகி செய்யுங்க. இது நான் செஞ்சால் எனக்கு இது நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் செஞ்சீங்க அப்படின்னா அது நிறைவேறது கஷ்டம். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, வியாழன், வெள்ளி இந்த கிழமையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள். வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 23, 24, 25ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக தொழில் தொடங்க வேண்டாம், அட்மிஷன் போட வேண்டாம். புதிய விஷயங்கள் எதுவும் வண்டி வாகனம் வாங்குறது, நிலம் வாங்குறது இந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற நாட்களில் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.